வணக்கம், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது எம்எம் கோட் ஃபார்ம். மதுரை மாவட்டம் கள்ளிக்குடி தாலுக்கிலிருந்து பேசிட்டு இருக்கேன். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி பக்கத்துலேயே பெல் ஐக்கன் இருக்கும், அதே மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் ஈஸியாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த திருமங்கலம் மாட்டுச் சந்தையை பற்றி தான் ஒரு முழு காணொலியாக இருக்க போகுது. மற்றும் விலை நிலவரங்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆடுகளை பற்றி, குறிப்பாக இந்த செம்பரி ஆடுகள், அப்புறம் வெள்ளை ஆடுகள், பெட்டை ஆடுகள், இந்த மாதிரி ஆடுகளை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பக்ரீத் நெருங்க போகிற ஒரு காரணத்தினால அதிகமான அளவில் செம்பரி ஆடுகள் வந்து இறங்கியிருக்கு. குறிப்பாக பல ப்ரீடு வந்து இறங்கியிருக்கு. கொங்கு, குறும்பை, நாட்டுக்கடால, எட்டயபுரம் பொட்டுக்குட்டி, அப்புறம் மயிலம்பாடி, அப்புறம் மேச்சேரி, பல விதங்கள் ரக ரகமாக இறங்கியிருக்கு. அதை பற்றி தான் ஒரு முழு காணொலியை நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து எட்டயபுரம் பொட்டுக்குட்டி. இது வந்து கருமரண்டுவாங்க. இது வந்து ஒரு 10 ரூபா தரத்துலேருந்தே இருக்குது ஆடு வந்து இப்போ பக்ரீத்துக்காண்டி. இதை வந்து இந்த ஆடுகள் குறிப்பாக ஒரு 9 ரூபா வரையும் ஃபைனலாக பேசினாங்க. அதுக்கப்புறம் எவ்வளோ போச்சுன்னு தெரில. நீங்கள் இப்போ பார்த்துருக்கிறது எல்லாமே வெள்ளையாடில் கொடியாடு. ரொம்பவும் ஒரு தரமான கடை தான். ஜோடி வந்து 20 ரூபான்னு சொன்னாங்க. நீங்கள் இப்போ பார்த்துருக்கிறது வந்து எட்டயபுரம் பொட்டுக்குட்டி. இது பொட்டுக்கடா. இது வந்து 4 பல்லு போட்டிருக்குன்ட்டாங்க. சரியான வளர்ப்பு. கிட்டத்தட்ட ஜோடி வந்து 60 ரூபா வரையும் சொன்னாங்க. ரெண்டும் விலை பேசி முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா அடுத்தடுத்து பல விதமான ரகங்கள் இருக்குது. இதெல்லாம் ஒரு பிரம்மாண்டமாக இருந்துச்சு. அந்த ஒரு காரணத்தினால நம்ம இதே ஒரு நிமிஷம் வரையும் நம்ம ஃபோக்கஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து செங்கடான்வாங்க. செந்நிறத்தில் அப்படியே இருக்கும். இது வந்து விலைகள் வந்து அதிகமான அளவு இது பண்ணுவாங்க. ஏன்னா கோயில் கொடைகள் அந்த மாதிரி விஷயங்களுக்கெலாம் ரொம்பவும் பிரம்மாண்டமான ஒரு கடை. குறிப்பாக அந்த செங்கடாவை பொறுத்த வரைக்கும் ரேட் அவங்க சொல்கிறது தான் விலை. நம்ம சொல்கிறது கொஞ்சம் லைட்டாக தான் கம்மி பண்ணுவாங்க. ஒரு சில பேர் அதுவும் கம்மி பண்ண மாட்டாங்க. அடுத்து நீங்கள் பார்க்குறது வந்து இந்த எட்டயபுரம் பொட்டுக்கடை தான். குறிப்பாக இந்த கருமரண்டுவாங்க. அப்புறம் இந்த ஆடுகள்லாம் பார்த்துட்டிங்கன்னா பெட்டை ஆடுகள் தான். வெள்ளாடுகளில் அளவுக்கு அதிகமாக வந்திருக்கு. ஏன்னா சரிசமமாக தான் வந்திருக்கு. அடுத்த வாரம் கண்டிப்பான முறையில் செம்பரி ஆடுகள் அளவுக்கு அதிகமாகவே வரும். ஏன்னா பக்ரீத் வந்து நெருங்க இன்னும் ஒரு 2 வாரங்கள் அந்த மாதிரி ஒரு 17 நாட்கள் அந்த மாதிரி தான் இருக்குது. அதனால் வரத்துக்கள் அதிகமான அளவுலேயே வரும். நீங்கள் இப்போ பார்த்துருக்கிறது வந்து எட்டயபுரம் பொட்டுக்கடால கருவாண்டுவாங்க. முகம் வந்து கருப்பாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது எல்லாமே இந்த கொங்கு குறும்பை இந்த ப்ரீடை சேர்ந்தது தான். இது கிடப்புல்லாம் போட்டிருக்கு. இதனுடைய விலைன்னு பார்த்துட்டிங்கன்னா 35லேருந்து 40 ரூபா வரையும் சொன்னாங்க. விலை கடைசியில் முடிஞ்சிச்சா முடியலையான்னு தெரில. நம்ம அதுக்கப்புறம் வெளியில் வந்துட்டோம். ரொம்பவும் அழகாக இருந்துச்சு. ஏன்னா ஒவ்வொரு கடாவும் ஒவ்வொரு தோரணையில் இருந்துச்சு, ஒவ்வொரு கலரு, அதுவும் இல்லாமல் ஒவ்வொரு பல் தரத்தில் இருந்துச்சு. ரொம்பவும் பார்க்க அழகாக இருந்துச்சு. அடுத்து நீங்கள் பார்க்குறது எல்லாமே இந்த கோங்குன்னுவாங்க. பார்க்கவும் ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஏன்னா வெண்ணிறத்தில் அப்படியே ரொம்பவும் நம்மளை அட்ராக்ட் பண்ணுது, அந்த அளவுக்கு இருந்துச்சு. விலையும் செம்மையாக சொன்னாங்க. அந்த தரத்துக்கு ஏற்ற மாதிரி தான் அதனுடைய பொருளினுடைய விலையும் இருந்துச்சு. நம்ம அப்படியே ஒவ்வொரு கிடாவாக வந்துக்கிட்டே இருந்தோம். அடுத்து இப்போ நீங்கள் பார்க்குற கிடாக்கள் எல்லாமே ஜோடி வந்து 30 ரூபா அந்த மாதிரி சொல்லிகிட்டு இருந்தாங்க. பல் வந்து ஒரு 2 பல் அந்த மாதிரி தான் தரத்தில் இருந்துச்சு. ரொம்பவும் ஒரு நல்ல விஷயமாகவும் இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் நீங்கள் இப்போ பார்த்துருக்கிறது எல்லாமே பொட்டுக்கடா தான். ஜோடி வந்து 30 ரூபாலேருந்து 35 ரூபா வரையும் போட்டுட்டு இருந்தாங்க. ஜோடியில் தனி ஒரு கடா வந்து 30 ரூபாலேருந்து 35 வரையும் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பொட்டுக்கடா தான். இது வந்து விலை நிலவரம்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு 37 வரையும் சொல்லிட்டு இருந்தாங்க. கடை பல்லு போட்டிருந்துச்சு. ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதனுடைய அதுவும் இல்லாமல் இதனுடைய கொம்பு தரம் எல்லாமே கொஞ்சம் வளைஞ்சு ஒரு மாதிரி அட்ராக்ஷனாக இருந்துச்சு. நம்மளுக்கே ரொம்பவும் பிடிச்சி போச்சு. அதனால் எடுத்தோம். அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா நிறையா கிடாக்கள் வந்துட்டு இருந்துச்சு. அப்படி நம்ம பொறுமையாக ஒவ்வொரு கிடாவாக எடுத்துக்கிட்டே போயிட்டு இருந்தோம். அடுத்தடுத்து நீங்கள் பார்க்குறது எல்லாமே இந்த கருமர கிடாக்கள், அப்புறம் செம்மர கிடா. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே செம்மர கிடா தான். இது வந்து நாட்டுக்கடா. குறிப்பாக இந்த எட்டயபுரம் பொட்டுக்குட்டிலே நாட்டுக்கடான்றவங்க. இது நம்ம ஆளையே முட்டுற ஒரு கூடிய விஷயந்தான். ஏன்னா இந்த நாட்டுக்கடாக்களை பொறுத்த வரைக்கும் வீரம் ஜாஸ்தியாக இருக்கும். அதுவும் இல்லாமல் வளர்த்தவர்களே ஒரு சில நேரம் முட்டிடும். இது விளாட்டுக்காண்டி தான் முட்டும். ஆனால் அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து வலிகளும் இருக்காது. ரொம்ப ஒரு செல்ல முட்டு நம்ம எப்படி அடிச்சு விளாட்றோமோ, இப்போ நம்ம சொந்தக்காரங்கள்ட்ட லைட்டாக தட்டி பேசுகிறோமோ அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஒரு சில நேரம் ஆக்ரோஷமாக பாயிறதுக்கான ஒரு இது இருக்குது. நீங்கள் இப்போ பார்த்துருக்க கடை எல்லாமே இந்த எட்டயபுரம் பொட்டு கடை தான். அப்புறம் இப்போ நீங்கள் பார்த்துருக்க நாட்டுக்கடையில் எல்லாமே ஒரு 4 பல்லு தரம், அப்புறம் கடை பல்லு இந்த மாதிரி தரத்தில் தான் இருந்துச்சு. பார்க்க ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு தோரணையில் இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் வேறுபாடுகள் இந்த கடாக்கும் பக்கத்தில் இருக்க கடாக்கும் நிறையா வேறுபாடு இருந்துச்சு. அதற்கு ஏற்ற மாதிரி தான் அவங்க விலையை சொன்னாங்க. 35, 38, 40 அந்த மாதிரி சொல்லிகிட்டே இருந்தாங்க. குறிப்பாக இந்த பக்ரீத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நண்பர்கள் வந்து விலையை பார்க்க மாட்டாங்க, பிடிச்சிருந்தா வாங்கிட்டு போயிடுவாங்க. ஒரு சில பேர் வந்து விலையும் பார்ப்பாங்க, அதுவும் இல்லாமல் அதனுடைய மதிப்புகளையும் பார்ப்பாங்க. அதை பார்த்து தான் மக்கள் வந்து வாங்கிட்டு போவாங்க. நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது இந்த பொட்டுக்கடாக்கள், அப்புறம் மயிலம்பாடி, மேச்சேரி ரகத்தை சார்ந்தது இந்த மாதிரி ஆடுகள் தான் இருந்துச்சு. இதனுடைய விலை எல்லாமே 18, 20, 25 அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. நம்ம முன்கூட்டியே சொல்லிட்டு அதனுடைய தரத்தை பொறுத்த வரைக்கும் தான் அவங்க வந்து விலையை வந்து நிர்ணயிக்கிறாங்க. நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து இந்த வெள்ளாடுகள்லேயே கன்னி ஆடு, அப்புறம் சேலம் கருப்பு, ஆந்திராவில் பீட்டல் ஆடு, அப்புறம் சிரோஹி இந்த மாதிரி ஆடுகள்லாம் அளவுக்கு அதிகமாகவே வந்துருந்துச்சு. வெள்ளாடுகளை பொறுத்த வரைக்கும் நம்ம திருமங்கலம் மாட்டுச் சந்தையில் அளவுக்கு அதிகமாக வர்றது இந்த நார்த்து சைட்லேருந்து, இந்த கர்நாடகா, ஆந்திரா அந்த மாதிரி ஏரியாவிலேருந்து அளவுக்கு அதிகமாகவே வருது. குறிப்பாக மக்கள் வந்து ஒரு சில இடங்கள்ல வந்து வாங்குறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போகுது. இப்போ இருக்க சூழ்நிலையில் நம்ம நாட்டு இன ஆடுகள் வந்து அழிந்துக்கிட்டே போகுது. இந்த கொடியாடுகளாகட்டும், அப்புறம் கன்னி, இந்த ஆடுகள்லாம் நம்ம திருமங்கலம் மாட்டுச் சந்தையில் ஒரு 3 வருடத்துக்கு முன்பு அளவுக்கு அதிகமாகவே இருந்துச்சு. ஆனால் தற்போது வந்து ரொம்பவும் குறைஞ்சிருச்சு. ஒரு 10 கடாக்கள் இல்லாட்டி ஒரு 30 கடாக்கள் தான் மொத்தம் அந்த சந்தையிலே இருக்கும். அந்த அளவுக்கு வந்து கிடாக்களினுடைய வரத்து வந்து குறைஞ்சி போச்சு நாட்டு கிடாக்களில். ஏன்னா வெளி மாநிலங்கள்லேருந்து ஆடுகள் வந்து அளவுக்கு அதிகமாக வந்து இறக்குமதி பண்ணிட்டாங்க. அந்த ஒரு காரணத்தினால தான் இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் நடைபெறுது. நம்ம நாட்டுக்கடாக்கள் குறிப்பாக இந்த சுத்தமான நாட்டுக்கடாக்கள்லாம் இந்த எட்டயபுரம் அந்த மாதிரி ஏரியாக்களில் போனால் தான் நம்ம வாங்குற மாதிரி இருக்குது. இப்போ இருக்க திருமலை மாட்டு சந்தையில் ரொம்பவும் வரத்துக்கள் வந்து குறைஞ்சி போயிட்டே இருக்குது நாட்டுக்கடாக்களில். ஆனால் செம்பரி ஆடுகளை பொறுத்த வரைக்கும் நல்லாவே வளர்ந்து வரத்துகளும் வருது. அப்புறம் கிடாக்களை பொறுத்த வரைக்கும் ஆடுகள் வந்து வெள்ளாட்டு கிடால ரொம்பவும் கம்மியான அளவில் தான் வந்துருந்துச்சு. ஆனால் செம்பரி ஆடுகள் கொஞ்சம் எண்ணிக்கையில் கொஞ்சம் அதிகம் தான் சொல்லணும். ஏன்னா போன சந்தைக்கு இந்த சந்தைக்கு ரொம்பவும் கொஞ்சம் வேறுபாடு இருக்குது. போன சந்தைக்கு ரொம்பவும் கம்மியாக இருந்துச்சு. ஆனால் இந்த சந்தைக்கு கொஞ்சம் நிறையாவே வந்துருந்துச்சு. பார்க்கவும் ரொம்பவும் சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா ஒவ்வொரு கிடாக்களும் ஒவ்வொரு தோரணையில் இருந்துச்சு. நம்மளுக்கு பிடிச்சி போச்சு. ஆனால் வாங்குகிற சூழ்நிலையெல்லாம் போயிட்டோம். அப்புறமேட்டு நம்மளுக்கு டைம் இல்லாத ஒரு காரணத்தினால நம்ம அப்படியே போயிட்டோம். ஏன்னா நம்மள்கிட்டயே இப்போ ஒரு சில ஆடுகள் இருக்குது. அதுகளை எல்லாமே வெளியேற்றிட்டு அப்புறம் நம்ம ஷெட்டை வேறு பராமரிக்கிற ஒரு சில வேலைகள்லாம் இருக்குது. அதை நம்ம முழுமையாக செஞ்சுட்டு அதுக்கப்புறம் ஆடுகள் எடுக்கலான்ற ஒரு மனப்பான்மையில் இருக்கும். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து சிரோகி ஆடு தான். 4 பல்லு போட்டிருக்கு. அதனுடைய விலைன்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு 18லேருந்து அந்த ரேஞ்சில் சொல்லிகிட்டு இருந்தாங்க. எவ்வளோக்கு முடிஞ்சிச்சுன்னு தெரில. நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே இந்த சேலம் கருப்பு, அப்புறம் ஒரு சில ஆடுகள் வந்து பீட்டல்னுவாங்க, ஆந்திராவிலேருந்து வந்தது. அந்த ஆடுகளும் சேர்ந்துருக்கு. நம்ம வந்து தனித்தனியாக பிரித்து சொல்ல முடியாது. உங்களுக்கு எதுவும் சந்தேகம் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் நல்ல முறையில் கேளுங்க. நம்மளும் நல்ல முறையில் பதில் சொல்லுவோம். வார்த்தைகளை தரைக்குறைவாக விடாங்க. ஏன்னா ரொம்பவும் ஒரு முக்கியமான விஷயம் வார்த்தை நம்ம எப்படி பேசணுன்ட்டு. இதை 4 பேர் வேறு பார்ப்பாங்க. அதை ஒரு காரணத்தில் தான் நம்ம சொல்கிறோம். நம்ம பொதுவாகவே இந்த வெள்ளாடுகளை பொறுத்த வரைக்கும் திருமண மாட்டுச் சந்தையோட இந்த எட்டயபுரம் மாட்டுச் சந்தையில் அளவுக்கு அதிகமாக இருக்கும். அதனால் அங்கே வந்து விலைகளும் கொஞ்சம் அனுசரித்து கிடைக்கும்னு சொல்ல முடியாது. ஏன்னா அங்கே ஃபுல்லாமே நாட்டுக்கடை தான். ஆனால் இங்கே வந்து நாட்டுக்கடாவும் இருக்குது, தமிழ்நாட்டு இனத்து நாடு ஆடுகளும் இருக்குது, அதுவும் இல்லாமல் ஆந்திரா கர்நாடகா ஆடு இனமும் இருக்குது. நம்மளுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி ஆடுகள் வந்து வாங்கிட்டு போகலாம். மக்கள் வந்து ஆனால் எப்பயுமே விரும்புகிறது வந்து நாட்டுக்கிடாக்கள் தான். ஆனால் இப்போ இருக்க சூழ்நிலையில் நம்ம திருமண மாட்டுச் சந்தையில் வந்து கிடாக்கள் வரத்து ரொம்ப குறைஞ்சி போச்சு. குறிப்பாக இந்த நாட்டு கிடாக்களில் பெட்டை ஆடுகளும் குறைஞ்சி போச்சு. அதுவும் இல்லாமல் இந்த கிடாக்களும் குறைஞ்சி போச்சு. நம்ம அப்படியே இதனுடைய விலை நிலவரத்தை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துட்டு வந்துடுவோம். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் சேலம் கருப்பு தான், பெட்டையாடுகள் தான். ஜோடி வந்து ஜோடின்னு சொல்ல முடியாது, ஒரு 12 ரூபா தரத்தில் சொல்கிறாங்க ஒரு பெட்டையாடை வந்து. நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்குது இந்த இதுவும் பெட்டையாடை தான். ரெண்டு பல்லு தரத்தில் இருந்திருக்கு. ரெண்டு பல் தரத்தை வந்து 7 ரூபா அந்த மாதிரி சொல்லிகிட்ருக்காங்க. அந்த ரேஞ்சில் தான் சொல்லுவாங்க. ஏன்னா அதுக்கேற்ற மாதிரியே தான் அதனுடைய உடல் அம்சங்களும் இருக்கும். இந்த ஆடுகள் எல்லாமே பெட்டை ஆடுகள் தான். அதுவும் இல்லாமல் கொடியாடு அந்த மாதிரிலாம் ஒரு சில ஆடுகள்லாம் நாட்டு ஆடுகள்லாம் இருக்குது, வேலியாடுகள் அந்த மாதிரிலாம் கலந்து ஒரு மாதிரி இருக்குது. இதனுடைய விலைகள்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு 14 ரூபா வரையும் சொல்கிறாங்க. நாலு பல்லு அந்த மாதிரிலாம் இருக்குது, ரெண்டு பல்லு அந்த மாதிரிலாம் ஒரு சில ஆடுகள் இருக்குது. நம்ம முன்கூட்டியே சொல்லிட்டோம், தரத்தை பொறுத்து தான் ஆடுகளுடைய விலையை வந்து நிர்ணயிக்கிறாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த வெள்ளாடுகளில் இந்த சேலம் கருப்புன்றுவாங்க, அந்த ஆடுகளை பற்றி தான். நீங்கள் இப்போ பார்த்துருக்க குட்டி ஃபுல்லாமே ஒரு மீடியமான இது தான். ஜோடி 14 ரூபா வரையும் சொல்கிறாங்க. ஆனால் ஒரு நல்ல தரம்னே சொல்லலாம். ஏன்னா வளத்துக்கு ஏற்ற மாதிரி அதனுடைய கால்கணம், அப்புறம் அது வந்து எப்படின்னு சொல்கிறதுனா அதனுடைய உடல்நிலையும் அம்சமும் கரெக்டாக இருந்துச்சு. நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் மோளை ஆடுகள். இது வந்து இப்போ வந்து நம்ம வளர்க்குறோம்னா ஆடு வளர்க்குறதுல ஒரு மோளை ஆடு இருந்துச்சுன்னா அது வந்து திருஷ்டி கிளியும் அந்த மாதிரிலாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. உங்களுக்கு எதுவும் தெரிஞ்சிச்சுன்னா நம்ம வந்து கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க, நம்ம சொல்கிறது சரிதானான்ட்டு. ஏன்னா நம்மளுக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்த மாதிரி தான் சொல்லிகிட்டு இருந்தாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் கன்னி ப்ரீட்லாம் இருக்குது. இந்த ஆடுகளை பார்த்தோன்னே நம்மளுக்கு வந்து வாங்கணுன்ற ஒரு யோசனையே நம்மளுக்கு வந்து தோணுச்சு. ஏன்னா கோங்கு குறும்பெல்லாம் குட்டியாக இருந்துச்சு. ஒரு கிடா வந்து 8 ரூபா 10 ரூபான்ற ஒவ்வொரு தரத்தில் இருந்துச்சு. நம்மளுக்கு வாங்கணும்னு தோன்றதுக்கு இந்த செம்பரி ஆடுகள் தான். ஏன்னா நம்மளுக்கு வந்து செம்பரி ஆடுகள் ரொம்பவும் பிடிக்கும். அதுவும் இல்லாமல் அதனுடைய வளர்ச்சியும் ரொம்பவும் வேகமாக வளர்ந்து வரும். நம்ம அதுவும் இல்லாமல் இந்த கொங்கு குறும்பை இந்த ப்ரீட்லாம் எப்படின்னா நம்ம வாங்கும்போது ஒரு சைஸில் இருக்கும். இப்போ வந்து ஒரு 10 கிலோ தரத்தில் இல்லாட்டி 15 கிலோ தரத்தில் நம்ம வாங்கினோம்னா அது வந்து ஒரு 6 மாதத்துலேயே 2 பல்லு போட்டுரும், ஒரு வருஷத்தில் 4 பல்லு போட்டுருன்றாங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு நம்மளுக்கு வந்து தெரியலை. நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் வந்து சொன்னாப்புல, கேட்குறதுக்கு ரொம்பவும் ஒரு ஆச்சரியமான விஷயமா இருந்துச்சு. ஏன்னா குரோத்து வேகமாக வளர்ந்து வரும் தம்பி, நீ வந்து வளர்க்குறோம்னா இந்த கோங்கு குருமையை கூட ட்ரை பண்ணு. ரெண்டாவது அடி ஓவர் அடிக்காது. நம்ம நாட்டுக்கிடாக்களை பார்த்துட்டிங்கன்னா நம்ம வந்து வளர்க்குறத நம்மளே வந்து முட்டும். ஆனால் இந்த குறும்பையில் குறிப்பாக இந்த கோங்கு தான் சொன்னாப்புல, கோங்குல அந்த மாதிரிலாம் அடிக்கவே அடிக்காது. ரொம்பவும் பாசமாக இருக்கும். ஒரு பச்சை பிள்ளை மாதிரி தான் இருக்கும், பச்சை குழந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்பவும் நம்மளுக்கு ஒன்றுனா உயிரே கொடுக்கும். அது எப்படின்னா நம்ம கிணத்துல தவுனோம்னா அதுவும் சேர்ந்து வந்து தவுண்டாப்புல. ஆனால் கேட்குறதுக்கே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் இந்த கோங்கு வீடு ரொம்பவும் வேகமாக வளர்ந்து வருது. ஏன்னா நம்ம சந்தைகளில் வந்ததே ரொம்பவும் பிரம்மாண்டமாக இருக்கிறது இந்த கோங்குன்னு சொல்லலாம். ஏன்னா வந்தது ஃபுல்லாமே ரொம்பவும் பிரம்மாண்டமாக இருந்துச்சு.
அதுக்கேற்ற மாதிரி தான் அதனுடைய விலையும் சொன்னாங்க. அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா இந்த மேச்சேரி ஆடுகள்லாம் ஜோடி வந்து 14 ரூபா அந்த மாதிரிலாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு ஆடும் ஒவ்வொரு இதுக்கேற்ற மாதிரி விலைகள் மாறும். ஆனால் நம்ம சொன்னதே அப்படியே இருக்கணுன்ட்டு ஒரு நிதர்சனமான உண்மையெல்லாம் கிடையாது. நீங்கள் இதை மட்டும் முழுக்க நம்பிலாம் போகக்கூடாது. நீங்களும் நாலு சந்தை போய் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு விலை நிலவரத்தை பார்த்து அதுக்கப்புறம் நீங்கள் வந்து வாங்குறது தான் ரொம்ப சிறந்தது. ஏன்னா நம்மளே முன்கூட்டி போய் சும்மா வீடியோவை பார்த்து நம்ம போய் வாங்கிட்டோன்ற ஒரு இதில் இருக்கக்கூடாது. இது ஒரு மேலோட்டமாக ஒரு கைட்லைன்ஸ் மாதிரி தான் இருக்கும். நீங்கள் நேரடியாக போய் சந்தையில் போய் என்னென்ன நடக்குது, அப்புறம் எந்த மாதிரி விஷயங்கள்லாம் கற்றுக்கணுன்ட்டு நிறையா கற்றுக்கோங்க. நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே மயிலம்பாடி தான். ரொம்பவும் வெயிலுக்கு இளைச்சிட்டு இருந்தாங்க. நம்ம வந்து பார்க்கும்போது ரொம்ப பாவமாக இருந்துச்சு. ஜோடி பார்த்தீங்கன்னா 8 ரூபா வரையும் சொன்னாங்க. இதை நம்மளே வாங்கலான்னு தான் இருந்தோம். ஆனால் கொஞ்சம் எடை பற்றாக்குறை, அதுவும் இல்லாமல் நேர பற்றாக்குறையினால அப்படியே வந்துட்டோம். நம்மளுக்கு நிறையா வாங்கி கொஞ்சம் இது பண்ணலான்னு தான் ஆசையாக இருக்குது. ஆனால் தற்போதைக்கு நேரம் தான் இல்லாமல் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே இந்த பொட்டுக்கடை தான். ஒரு பிரம்மாண்டமான கடானே சொல்லலாம். ஏன்னா கொம்பு மட்டும் சும்மா ஒரு 3 அடி வரையும் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். வளைஞ்சிருக்கு. ஆனால் ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்துச்சு. இந்த சந்தையில் வந்தது இதான் ஒரு டாப் கிளாஸான நாட்டுக்கடான்னு சொல்லலாம். அந்தளவுக்கு பிரம்மாண்டமாக இருந்துச்சு. நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து செவலை நாட்டுக்கடா, செவலை கலருன்றலாம். அந்தளவுக்கு தோரணையாகவே இருந்துச்சு. அடுத்தடுத்து பார்க்குற ஒவ்வொரு கடாவும் நீங்கள் வந்து நம்ம வந்து வீடியோ வந்து எப்படின்னா காலையிலே போட வேண்டியது. ஆனால் வாய்ஸ்லாம் ஒரு சில நேரம் வந்து கிளியர் இல்லை.
தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. இது வரைக்கும் ஆதரவு கொடுத்த அனைத்து நண்பர்களுக்கும் மிகப்பெரிய நன்றி. வணக்கம்.